என்ன ஏச்சு நீ? என்ன நீ தான் என்ன இது? இது யார் அடிச்சது? நீ தான் அடிச்ச, நீ தான் அடிச்ச, நீ ஏன் அடிச்ச? இந்த ப- இதுனாது இதுனாது இது நீ யாரு அடிக்குது? Who are you man?
லைசன்ஸ் இல்லாததால இந்த டிராபிக் போலீஸ் வீடியோ பதிவு செய்யறவரை அடிச்சிருக்காரு. அவர் கைகள்ல ரத்தம் வருது, வீங்கி போய் இருக்கிறதும் நமக்கு நல்லா தெரியுது. வீடியோ பதிவு செய்கிறார் என்பதனால நான் எங்க அடிச்சேன் அப்படின்ற மாதிரி ரியாக்ட் பண்றாப்புல.
எதுக்கு அடிச்ச நீ? பப்ளிக் அடிக்குது. யாருக்கு உனக்கு வேலை கொடுத்தது? நீ கம்ப்ளைண்ட் நீ ஏன் அடிச்ச? நீ ஏன் அடிச்ச? இந்த
அதனால நீங்க என் மேல கேஸ் போடுங்க, நான் ஃபைன் கட்டிக்கிறேன், ஆனா உங்களுக்கு அடிக்கிற உரிமையை யார் கொடுத்தது அப்படின்னு கேட்கறாப்புல.
லைசன்ஸ் இல்ல, இது போடு. எதுக்கு அடிச்ச நீ? பப்ளிக் அடிக்குது. யாருக்கு உனக்கு வேலை கொடுத்தது? நீ கம்ப்ளைண்ட் நீ ஏன் அடிச்ச?
அதுக்கு அந்த டிராபிக் போலீஸால பதில் சொல்லவும் முடியல. ஆனா சமாளிக்கும் விதமா ஏதாவது பேசணும்னு பேசுறாப்புல.
லைசன்ஸ் இல்ல, இது போடு. எதுக்கு அடிச்ச நீ? பப்ளிக் அடிக்குது. யாருக்கு உனக்கு வேலை கொடுத்தது? நீ கம்ப்ளைண்ட் நீ ஏன் அடிச்ச? ஸ்பீட் நான் பேசுறேன்.
வேணும்னா நீ போயிட்டு கம்ப்ளைண்ட் கொடு அப்படின்னு ரொம்ப திமிரா சொல்றாரு.
இங்க பாரு, ரத்த வார்த்தை பாரு. ஆமா, நீ தான் அடிச்ச, நீ தான் அடிச்ச.
அப்படி சொல்ற இந்த டிராபிக் போலீஸோடைய பெயரு ஆர் ரஜினி.
நீ அடிச்ச ரஜினிகாந்த் நீ தானே? நீ தானே அடிச்ச? எதுக்கு அடிச்ச? நீ யாரு அடிக்குது? Who are you man?
வண்டியில இருந்து சாவியை எடுக்கிற உரிமையே போலீஸ்காரர்களுக்கு கிடையாது அப்படின்னு சொல்றாங்க. அப்படி இருக்கும்போது அடிக்கும் உரிமையை அவர்களுக்கு யார் கொடுத்தது? ரவுடி கிட்டயோ இல்ல அரசியல்வாதிகள் கிட்டயோ இவங்களுடைய பவரை என்னைக்காவது காட்டியிருக்காங்களா?
நீ ஏன் அடிச்ச? இந்த ப- இதுனாது இதுனாது இது இதுனாது என் கையா முறுக்குனேன், என் கையா முறுக்குனேன். இதுனாது இது இதுனா என் கை.
அப்பாவி பொதுமக்கள்னா மட்டும் கைகள் நல்லா நீளுது. டிராபிக் போலீஸா இருக்கும்போதே இப்படி பப்ளிக் அடிக்கிறாருனாக்கா இன்னும் லா அண்ட் ஆர்டர் பிரிவுல இருந்தா என்ன செய்வாருன்னு தெரியல. இவருடைய இந்த அத்துமீறிய செயலை பத்தின உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க.